அடியே சுதா, நேத்து சீரியல பாக்கலடி. பாக்கியலட்சுமியும் பாண்டியன் ஸ்டோரையும் அந்த எடோட பையன் கரெக்டா அமர்த்தி போட்டியாண்டி. கொஞ்சம் போன் எடுத்து வந்து அந்த சீரியல போட்டு விடுடி.
ஆச்சி, என் போன்ல நெட்டு போடல ஆச்சி, என் போன்ல அதெல்லாம் வராது.
சரிடி, போன் கேட்டாலும் தர மாட்டேங்கிற. சரி, நேத்து என்ன ஆச்சு அந்த சீரியல் கதையாவது சொல்லு நீ.
ஆச்சி, இப்ப நான் நாடகம்லாம் பாக்குறதே இல்ல. இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக் அதுல வீடியோ போடுறதே சூப்பரா இருக்கு ஆச்சி. அதை தான் ஆச்சி பாக்குறேன் நானும்.
அடியே, நெட்டே போடலங்கிற, அப்புறம் இன்ஸ்டாங்கிற யூடியூபுங்கிற, என்னாடி நம்மகிட்டே உருட்டு உருட்டுன்னு உருட்டுற. போய் எடுத்துட்டு வாடி வேமா.
அடியே, உன்னை எங்கெங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்து கிடக்குற. பசிக்குதுடி புருஷன்காரனுக்கு, வேகமா வந்து சோத்த போடுறி. வெட்டி கதை தான் பேசிக்கிட்டு இருப்ப.
இங்க தான் நான் உட்காந்துருக்கேன், தேடி ஈடி வந்துருவாரு. உனக்கு குழம்பு வாங்க தான் வந்திருக்கேன். நீ தான் நான் வச்ச குழம்பு நல்லால நொல்லாலங்கிற. அதான் கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வரேன், நீ போ, நான் பின்னாடியே வர்றேன்.
அடியே, வாங்குறதா வாங்குற, நீ கூட சாம்பார் ரசத்தை பார்த்து வாங்கிட்டு வந்துடாத. கறி குழம்பு மீன் குழம்பா பார்த்து வாங்கிட்டு வா. சொல்றது புரியுதா?
சரியா, போ போ, வாங்கிட்டு வரேன் நானு. அடியே சுதா, இந்த ஆளுக்கு வயசாக ஆக நாக்கு ருசி கேக்குதுடி. நான் என்னத்த குழம்பு வச்சாலும் நல்லால நல்லாலங்கிறாருடி. நீ போய் ஒரு சின்ன கிண்ணத்துல போய் மட்டன் குழம்பு எடுத்துட்டு வா, நல்லா கம கமன்னு வாசம் வருது உன் வீட்டு வாசல்லையே.
ஆச்சி, நானே ரசமும் துவையலும் தான் வச்சிருக்கேன். அதுதான் உங்களுக்கு மட்டன் குழம்பு மாதிரி வாசம் வருது போல. வீட்டுல யாரும் இல்ல, நான் மட்டும் தான் இருக்கேன். அதான் அதை வச்சு இன்னைக்கு ஓட்டிட்டே ஆச்சி.
என்னடி ரசம் விசங்கிற? இந்த மனுஷன் போய் ரசத்தை போட்டு கொடுத்தா வச்சுக்கோ, என் மூஞ்சில ஊத்தி விட்டுருவாரு. பாத்தியா நீ கேட்டத? சரி சரி, நான் போய் சுமதிட்ட போய் ஏதாவது குழம்பு வாங்கிட்டு போய் ஊத்துறேன் அவளுக்கு.
ஆச்சி, நானும் வர்றேன் ஆச்சி. வீட்டுல தனியா இருக்க போர் அடிக்குது.
ஏடி, ஏதாவது ஒரு பண்டை கிண்ட கேட்ட தரியா? ஆனா கூட மட்டும் நாய்க்குட்டி கேட்டா வந்துருவடி. வா வா போவான்.
ஆ, நீ போடு போடு, வேமா போடு நீயே. ஏ தீபு, அங்க பாருல, அவங்க எங்க போறாங்கன்னு கேளுல. ஏய் இருடா, நான் அத தான்டா பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஏதுன்னு கேக்குறேன்டா, இருடா. டேய் நில்லுனே, கொஞ்சம் நில்லுடா. எல்லாரும் கும்பலோட எங்க போய்கிட்டு இருக்கீங்க? உனக்கு தெரியாதா? நேத்து நியூஸ்ல போட்டாங்க, இன்னைக்கு நம்ம ஊருக்கு அம்மா இல்ல மீன் பிடி திருவிழாவா, யார் வேணாலும் போய் பிடிச்சுக்கலாமா. அதான் எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க, அதான் நானும் போறேன். சபரி வா, நம்மளும் போவோம், அம்மாட்ட கேட்டுட்டேன். ஆ சரில, வா வா, அம்மாட்ட போய் கேப்போம். அம்மா அம்மா அம்மா, ஏய் என்னடா, ஏன்டா அப்படி கத்திட்டு வரீங்க ரெண்டு பேரும்? அம்மா, நம்ம ஊருக்கு அம்மாயில மீன் பிடி திருவிழா நடக்குதாம்மா, வாமா எல்லாரும் போய் பிடிக்க போவோம். என்னடி சொல்ற, மீன் பிடி திருவிழாவா? அதெல்லாம் எதுவும் இருக்காது. இந்த ஆச்சி, சுதா, வள்ளி எல்லாரும் சொல்லியிருப்பாங்களேடி எனக்கு நேத்தே. யாராவது எதையாவது கட்டுக்கதை கட்டி விடுவாங்க, நீங்க போய் விளையாடுங்க போங்க. ஐயா, யாரு கட்டுக்கதை கத்தலமா, நம்ம தெரு வழியா தான் எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. வா நம்மளும் போவோமா, வாமா. ஆச்சி, எல்லாம் கூடையும் நெட்டையும் தூக்கிட்டு திரியுதுங்க, எங்க போய்கிட்டு இருக்கீங்க? நானும் ஒரு பத்து பதினஞ்ச பார்த்துட்டேன், இப்படியே போய்கிட்டே இருக்குங்க. என்ன ஏதுன்னு கேளுங்க ஆச்சி.
அடியே, நானும் ஒன்ன மாதிரி தானே, இவங்களை பாத்துட்டு தாண்டி நானும் வர்றேன். இருடி, என்ன ஏதுன்னு கேப்போம்.
ஆச்சி, இவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க பின்னாடி வள்ளி வந்துட்டு இருக்கு பாருங்க, அவள்கிட்ட கேளுங்க, அவ தான் கரெக்டா சொல்லுவா.
ஏ வள்ளி, நில்லு வள்ளி, எங்க கூட தேடி கிளம்பிட்டா? எங்க போயிட்டு இருக்க நீ?
ஆச்சி, உங்களுக்கு ஒண்ணு தெரியாதா? நம்ம கம்மாயில மீன் பிடி திருவிழா நடக்குதா? எனக்கே இந்த சிறு வண்டியில தான் சொன்னுச்சுங்க. நான் அங்க என்ன ஏது நடக்குது நானும் பார்க்க போறேன் ஆச்சியே.
அடியே, உன்னை கட்டையை கொண்டு சாத்தாண்டி. எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றியா இந்த மாதிரி நடக்குதுன்னு? நீங்களே மீன் குழம்பு வச்சு நீங்களே சாப்பிடலாம்னு பாத்துட்டாண்டியே.
ஆச்சி, எனக்கே மீன் குழம்பு ஒழுங்கா வராது. நான் என்ன மீன் பிடிச்சி நானாவே சாப்பிட போறேன்? நானே இந்த சுமதி அக்கா உங்கள்ட்ட யார்ட்டாவது கொடுத்தா மீன் குழம்பு வைக்கலான்னு இருக்கேன்.
அடியே, எனக்கு இப்ப மீன் குழம்பு ஒழுங்காவே வரமாட்டேதுடி. ஒன்னு உப்பு குடி போயிருது, ஒன்னு புளி குடி போயிருது, ஒழுங்காவே வரமாட்டேது. அந்த மனுஷனை என்ன கம்ப வச்சு அடிச்சுட்டே இருக்கேன். வாடி, இந்த சுமதியை கூட்டிட்டு போவான், அவன் நல்லா வச்சு கொடுப்பா.
ஆச்சி, எனக்கு இப்ப எந்த குழம்பும் ஒழுங்காவே வர மாட்டேது ஆச்சி.
அடியே, நீ வைக்கிற ரசமே விஷம் மாதிரி இருக்குடி. அன்னைக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி நாய்க்கு ஊத்துனேன், நாயே செத்து போச்சு. எனக்கு போட்டு வச்சேன்னு தெரியல.
ஆச்சி, நீங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டே இருங்க, நான் போய் மீனை பிடிச்சிட்டு வர்றேன்.
சரி போடி, நல்லா மீன் இருக்க படமா பார்த்து புடிச்சு வை, நாங்க வந்துடுறோம் பின்னாடியே. போ போ. ஏ சுதா, என்ன பண்ணிட்டு இருக்க உள்ள? வா வெளியில.
ஆச்சி, நீங்க வாங்க ஆச்சி உள்ள.
ஏ சுமதி, எதுக்கு ரெண்டு பிள்ளைங்க அழுவ வச்சுட்டு உட்காந்துருக்க? என்ன விஷயம்?
ஆச்சி, ஏதோ மீன் பிடிக்கலன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு எங்கேயோ போன நினைக்குது ஆச்சி. அதான் ரெண்டையும் உட்கார வச்சிருக்கேன் இங்கேயே.
அடியே லூசே, உண்மையிலே அங்க மீன் பிடித்துல நடந்துட்டு இருக்காண்டி. வாடி போவான், எங்களுக்கு நல்லா மீன் குழம்பு வச்சு கொடு.
அப்படியா ஆச்சி, நிஜமாவா நடக்குது? சரி சரி, வாங்க போவோம். மீனை பிடிச்சு மீன் குழம்பையாவது வைப்போம் வாங்க. அக்கா, எனக்கு அப்படியே சேர்த்து கொஞ்சம் மீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்கா. நானும் பிடிக்கிற மீன் எல்லாத்தையும் உன்கிட்டயே கொடுத்துறேன்க்கா. சரி சரி சொல்லு, அதனால என்ன வந்துச்சு? நீ பிடிக்கிற மீன் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுக்குறேன். சரி சரி, வா வா போவோம். அம்மா, எனக்கு மீன் பிடிக்கணும்னு ஆசையா இருக்குமா. எப்படி பிடிக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுமா நீயே. நான் உனக்கு புதுசு புதுசு உனக்கு நான் குதுக்குதேன். ஆச்சி, ரெண்டு பேரும் வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கீங்க. எப்படி மீனை பிடிக்கிறது? கையில பிடிச்சு போட முடியும்? எனக்கு வச்சு பிடிக்கிறது?
அடியே, எங்களுக்கே வர வழியில தாண்டி தெரியும். என்ன பண்றது? பேசாம ஒரு சேலை எடுத்துட்டு வாடி, அதுல மீன் பிடிச்சு போட்டுருவான்.
ஆச்சி போங்க ஆச்சி, என் சேலையெல்லாம் சகதியா போயிடும். அடுத்த தடவை நான் கட்டவே முடியாது. நான் வச்சிருக்கிறதுல ரெண்டாயிரம் ரூபா சேலை. அக்கா, சேலையை கூட விடுக்கா, வலை கூட இல்லாட்டி வாளி ஈலி ஏதாவது இருந்தா எடுத்துருவாக்கா, அதுல மீனை பிடிச்சு போட்டுருவான். ஐயய்ய, வலை கூட இல்லையே, வாளியும் கக்கூஸ்ல தான் ஒண்ணு கிடக்குது. சி, அத போயா மீன் பிடிக்கிறது ராக். ஏ, வேற ஏதாவது ஐடியா சொல்லுங்கடி.
அடியே, உன் வீட்டுல என்னத்த தாண்டி வச்சிருக்க? இவ்வளவு பெரிய வீட்டுல எது கேட்டாலும் இல்ல நொல்லாங்கிற.
ஆமா ஆமா, நம்ம வீட்ல கொசு வலை கட்டிருக்கோமே, அதை வேணா எடுத்துட்டு வரோமா? இம்புட்டு காடு கொசுவே மாட்டுது, இவ்வளவு பெரிய மீன் மாட்டாதாமா? அடியே, அதுவும் சகதி ஆயிருண்டி, அடுத்து யூஸ் பண்ண முடியாது.
அடியே, நான் வேணா அந்த கொசுவலை துவச்சு வச்சு கொடுக்குறேன்டி. போய் தீபு, அந்த கொசுவலை வேணா எடுத்துட்டு வா போ.
பெருமதிப்பிற்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, மாணவ மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணே, வேமா பேசி முடிங்க, மீனை பிடிக்க போனோம்.
நமது ஆட்சியில்தான் மீன்கள் துள்ளி குதிக்கின்றன, விளையாடுகின்றன, தாவுகின்றன. மீன்கள் சிறப்பாக உணவளிப்பதால் வளர்ந்து பெரியாளாகின்றன.
உன் ஆட்சியில மட்டும் இல்லையா, எல்லா ஆட்சியிலையும் மீனை துள்ளவும் செய்யும், விளையாடவும் செய்யும். மேமா மீனை பிடிக்க விடியா.
நாட்டில் உள்ள பசி பட்டினி போக்குவதற்காக நமது ஆட்சியில் சிறப்பாக செயல் திட்டங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். இவனுக்கு தெரியாதனமா ஓட்டம் போட்டோம்டா, பேசியே இவன் கொள்றான். நமது ஆட்சியில்தான் லஞ்சம் வாங்குவதும் தப்பு, லஞ்சம் கொடுப்பதும் தப்பு என்று தீர்மானம் எடுத்துள்ளோம்.
அடியே வள்ளி, இனி யாரும் பாதி மீனை பிடிச்சிப்பேன்னு பார்த்தா சிலகாங்கிட்ட நிக்கிற.
ஆச்சி, இந்த ஆளு மீனே பிடிக்க விட மாட்டேன் ஆச்சி. அப்பையில இருந்து அறு அறுன்னு அறுத்துக்கிட்டே இருக்கேன் பேசியே.
ஏ தள்ளு தள்ளு, நீ தீர்மானம் பண்ணதெல்லாம் போதியா? நான் இப்ப மீன் பிடிக்கிறேன் தீர்மானம் பண்ணிட்டேன். தள்ளு தள்ளு.
இந்த ஆட்சி என்னை தள்ளிவிட்டு போனது கூட எதிர்கட்சியின் சதியாகத்தான் இருக்கும்.
எல்லாரும் போய் மீனை புடிங்க. இந்த ஆள் இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பேன். போங்க போங்க.
அடியே சுதா, நல்ல வலைய புடிச்சுக்கடி, உள்ளுக்குள்ள கொஞ்ச நேரம் போட்டுட்டு எடுப்போம். ஆ சரிக்கா சரிக்கா.
அடியே வள்ளி, மீனை பிடிக்கணும்னு சொல்லி வேகமா வந்த பார்த்தா கரையோரத்துல உட்காந்துருக்க. வேகமா வந்து மீனை பிடிச்சு போடுடி.
ஆச்சி, எனக்கு தண்ணினா பயம் ஆச்சி. அதனால நீங்க மீனை புடிச்சிட்டு வந்து இந்த கூடைக்குள்ள போடுங்க, நான் பாதுகாத்து வச்சிருக்கேன். இல்லாட்டி எவனாவது வந்து எடுத்துட்டு போயிருவாங்க.
அடியே போடி போக்கத்தோட, மீன் பிடிக்க வந்து கரையில உட்காந்துருக்கா. அடியே நான் உங்களை என்கரேஜ் பண்றேன்டி, பாட்டு பாடவா ஏதாவது?
அக்கா என்னக்கா வலை வெயிட்டாவே இல்ல, இந்த ஆச்சியை பாட சொல்லுவோமா? ஏ வேணாண்டி, அந்த ஆச்சி பாடுறதை கேட்டு தாத்தாவே தலை தெறிக்க ஓடி இருக்காரு. இந்த மீன் ஓடி போயிட போதுடி, பேசாம இருடி இருடி, வெயிட்டா இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் எழுடி. ஐயய்யா, இவன் தாங்க இங்க உட்கார்ந்துட்டு நம்ம மீனை ஃபுல்லா துரத்தி விட்டுட்டு இருந்திருக்கேன்.
ஆண்டி, ஏன் ஆண்டி என்னை இப்படி இழுத்து போட்டீங்க? நான் தண்ணிக்குள்ள இருந்துகிட்டு மீனை பிடிச்சிட்டு இருக்கேன் ஆண்டி.
ஏய், மீன் பிடிக்கிறதுக்குமே அந்த பேக்கை தூக்கிட்டு திரிவே, இதை கொஞ்சம் கழட்டி வச்சாதான் என்னவா?
ஆண்டி அதுக்குள்ளதான் நான் மீனே பிடிச்சு பிடிச்சு போடணும். தள்ளுங்க தள்ளுங்க, நான் போறேன் அங்கிட்டு. அடியே மாலா, உனக்கு மட்டும் எப்படி இம்புட்டு மூணு கிடைச்சிச்சு? இவளுக பிடிக்கிறாளுக பிடிக்கிறாளுக பிடிச்சிக்கிட்டே கிடக்குறாளுகடி.
ஆச்சி, இந்த சைடுலாம் மீனே இருக்காது, நல்லா நடுவுல போங்க, அங்கதான் மீன் கிடைக்கும். நானே இந்த வாளியை திருப்பி கொட்டிட்டு திருப்பி வந்து பிடிக்கலான்னு இருக்கேன். ஒரு வாரம் வச்சு சாப்பிட போறேன்.
அடியே மாலா, உன் கூட சேர்ந்துதா கூட நாலஞ்சு மீனை பிடிச்சிருப்பேன் போலடி. இவங்க கூட சேர்ந்து ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டாங்கடி, தடவிக்கிட்டே கிடக்குறாங்கடி.
சீ, நேராகிட்டே இருக்குது. இன்னும் நான் பத்து வாளி எடுக்கலான்னு இருக்கேன்.
ஏ தடவிக்கிட்டே இருக்காதீங்கடி, நான் அங்கிட்டு போய் மீனெல்லாம் இங்கிட்டு விரட்டி விடுறேன், அப்படியாவது பிடிங்கடி நீங்க.
அக்கா, நானும் ஆச்சி கூட போறேன்க்கா, அங்கதான் மீன் கிடைக்குது போலக்கா.
ஏய், என்னடா துண்ட வச்சிருக்க? துண்டெல்லாம் மீன் வருமாடா? தீபு, அந்த மாலா அக்கா இப்ப வாளி நிறைய மீனை கொண்டு போனாங்க தெரியுமா? நீ பாத்தியா பாக்கலையா? அந்த அக்கா சேலைய போட்டு தான் மீனை பிடிச்சாங்க. அதான் நான் வேகமா ஓடி போய் எங்க அப்பாவோட துண்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இது ஏய், பேதில பேசாதீங்க, வேகமா தண்ணிக்குள்ள முக்குங்கல்ல, மீன் வதட்டும். ஐயா, மீன் வரலையே. ஏய், மொத டைமே வராதுல, வாங்க இன்னொரு வாட்டி தண்ணிக்குள்ள முக்குவோம். ஏ ஐயா, மீன் கிடைச்சிருச்சு. என்னடா கலர் மீனா வந்திருக்கு? இதெல்லாம் பொரிச்சு சாப்பிட கூடாதுடா, இது பாவம்டா. தீபு, திரும்பி தண்ணிக்குள்ளே வித்துங்க வித்துங்க. மீன் பிடித்து மீண்டும் ஆத்தில் விட ஆசை.
அடே மீனை பிடிச்சு பிடிச்சு தண்ணிக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்கீங்க? அங்க உங்க ஆத்தாக்காரி மீனே கிடைக்கலன்னு புலம்பிக்கிட்டு இருக்காளுங்க.
ஆச்சி, அது கலர் மீனா இருந்துச்சு, மீன் குஞ்சு வேற, அது எங்கள மாதிரி இல்ல, அத போய் பொரிச்சு சாப்பிடலாமா? அதான் ஆச்சி நாங்க தண்ணிக்குள்ள விட்டுட்டோம்.
அடியே, உங்க ஆத்தாக்காரி மீனை பொரிச்சு கொடுத்தா மட்டும் என்ன வேணும் என்ன வேணும் கேட்டு சாப்பிட தெரியுது. பிடிக்கிற மீனெல்லாம் தண்ணிக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா மீனை பிடிச்சாதான் கரைக்கு வரணும், இல்லாட்டி தண்ணிக்குள்ள எந்த மீனை பிடிச்சதான் வரணும்.
ஏய் நிலனே, ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு பிடிக்கலாம், சரியா? ஒன் டூ த்ரீ.
டேய் அப்படியே வச்சிருக்கடா, நான் போய் இந்த நெட்டவள்ளி வெட்டியா தான்டா உட்காந்துருக்கா, பக்கெட்டை வாங்கிட்டு வரேன், அதை பிடிச்சி பிடிச்சி போடுவான்.
ஆ சரி ஆச்சி, ஏமா போயிட்டு வாங்க.
ஏய் நெட்டவள்ளி, கரைய கரைய காவா காக்காதா, போ அங்கிட்டு, பிள்ளைங்க மீனை பிடிச்சி வச்சிருக்கா, அதை போய் வாங்கிட்டு வா நீயே.
அங்கிட்டு மீன் நிறைய கிடைக்குதாச்சு. சரி ஆச்சு சரி ஆச்சு. இவங்களும் ஒரு மீனை புடிச்சு போடுவாங்க, கூட என்ன பூவான்னு பாக்குற ஒன்னும் கிடைக்க மாட்டேங்குது. நான் அங்கிட்டே போறேன் ஆச்சு.
ஆச்சி ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது, குறுக்கு தான் வலிக்குது. வாங்க பேசாம நான் வீட்ல வச்ச ரசத்தை குடுக்குறேன், அதை ஊத்தி சாப்பிடுவோம் எல்லாரும்.
அடியே, அங்க உங்க பிள்ளைங்க நாலஞ்சு மீனை பிடிச்சிட்டாள்கடி, நீ என்னடி ஒரு மீனை கூட பிடிக்காம இருக்கீங்க? இன்னொரு வாட்டை ட்ரை பண்ணுங்க, வந்துரும் கண்டிப்பா.
ஏ சுதா, லாஸ்டா ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம்டி, கிடைச்சாலும் கிடைக்கும், வரலாட்டி அப்புறம் வீட்டுக்கு போயிருவோம்டி. முடியல அக்கா, கிடைச்சிருச்சு போலக்கா, என் காலெல்லாம் வந்து கடிக்குது, அதுவா தான் இருக்கும். வாங்க வெளியில எடுப்போம். ஆமாடி ஆமாடி, என் காலையும் கடிக்குதுடி, இருடி இருடி எடுப்போம்டி. ஒரு வழியா மீன் கிடைச்சிருச்சுக்கா, வாங்கக்கா வீட்டுக்கு போவோம்.
அடி அடி, அங்க பாருடி, பாம்புடி, வாங்கடி ஓடிடுவான்.
ஏ சுதா, பாம்பு சுதா, வா சுதா ஓடிடுவா. ஐயோ மீன் வேணா ஒண்ணு வேணா சுதா, வா சுதா போயிருவோம்.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த.
என்னடி ஒரு தலை காதல் ஒரு தலை காதலுங்கிற, யாருடி அவன் எனக்கு தெரியாம?
ஏயா நீ என்னவே சந்தேகப்படுறியா? ஏயா இப்படி தேவையில்ல சந்தேகப்படாதியா. இது தனுசு படம், தனுசு இருக்கியான்ல, அவன் படத்துல வர வாத்தி பாடலையா? இப்படி தேவையில்ல எனக்கு சந்தேகம் பண்ணி ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா அவன் சோத்துல வசத்தை வச்சே உன்னை கொன்றுவேன் பாத்துக்கோ.
அடி அப்படியெல்லாம் எடு செஞ்சிடாதடி, அது நம்மளுக்கு என்னடி தெரியும், நீ பேசுறியா பாடுறியானே தெரியலடி. சரி சரி சரி, அதை விடுடி, ஒரு ஐம்பது ரூபா குடி செலவுக்கு.
ஏய்யா நீ என்ன அது எனக்கு சம்பாதிச்சு அது இதுன்னு பார்த்து கொடுத்துருக்கியா? சும்மா சும்மா என்ன காசு காசு கேட்டு உய்ய வாங்கு போயாக்கிட்டு நான் ஏன் யார்கிட்ட போய் குழம்பு வாங்குறது ஏன் முடிச்சுக்கிட்டு இருக்கேன்?
ஆச்சி எதுக்கு வெளியில இப்படி ரெண்டு பேரும் உட்காந்து கத்திட்டு கிடக்குறீங்க? இங்க பேசுறது முக்கு வரையும் கேக்குது, என்ன ஏதுன்னு எல்லாரும் ஓடி வந்துட போறாங்க.
அடியே அதை விட்டுடி, நீ என்னடி டப்பா சோறு தூக்கிட்டு எங்கடி போப் போற?
ரெண்டு கோழிய புடிச்சு வச்சிருக்கேன் ஆச்சி, அதை சமைச்சு இன்னைக்கு யூடியூப்ல போடலான் இருக்கேன். நீங்களும் வரீங்களா?
அடியே கல்யாணம் முடிச்சாலும் முடிச்சாலும் சமைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னமோ யூடியூப்ல போய் அப்லோடு பண்ண போறியா? அப்லோடு போய் ஏதாவது ஒரு வேலையை தான் பாருடி.
ஆச்சி அது எனக்கே தெரியும் நான் நல்லா சமைக்க மாட்டேன்னு. வாங்க வாங்க அங்க வந்து பாருங்க யார் யார் இருக்கான்னு. வாங்க நீங்களும்.
சரி சரி, நீ யூடியூப்புங்கிற, நானும் வந்து யூடியூப்ல என்னென்ன செய்யணும் வைக்கிறேன், நானும் கொஞ்சம் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுக்குறேன். நீ அப்படியே பார்த்து நான் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணேன்னா யூடியூப் ஓ ஓன் ஆயிடும்.
ஏ நீ எங்கேயாவது போய் தொலைடி, எனக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போடி.
ஏய்யா நீ இன்னும் போல ஏன் வள்ளி, அங்கே இருக்கிற பாறாங்கல் எடுத்துட்டு வா. இந்த ஆளு மண்டையில தூக்கி போட்டா சரியா ஒரு காலையில இருந்து என்னை போட்டு கொலையா கொல்றியா, ஐம்பது ரூபா கூட ஐம்பது ரூபா கூடன்னு சொல்லி.
அடியே விட்ட நீ புருஷனையே கொண்டு போட்டு போயிருவடி, பாரு அங்கிட்டு.
அடியே வள்ளி, பக்கத்துல ஏதாவது பார்த்து சமைக்க வேண்டியதானடி, எதுக்குடி இவ்வளோ தூரம் காட்டு வழியை பார்த்து கூட்டிட்டு போற?
ஆச்சி வீட்ல எல்லாம் வீடியோ போட்டா நம்மளுக்கு வியூஸ் போகாதாச்சி. பக்கத்து இது மாதிரி இயற்கை எழிலோட கூடி போட்டாதான் வியூஸ் அள்ளும்.
என்ன அள்ளுதா கொள்ளுதா தெரியல, என்னென்னமோ சொல்ற. வா வா போவோம்.
ஏ திவ்யா, உங்க அம்மா எங்க கூப்பிட்டாலும் உன்னை விடவே விடாதேடி. நீ என்ன மொதால வந்து உட்கார்ந்திருக்க? அதுவாடா, நேத்து நைட்ல இருந்து எங்க வீட்ல இருந்து ரெண்டு கோழிய காணோம். எங்க அம்மா காலையில ஆறு மணிக்கு போனாங்க, இன்னும் காணோம். நான் அந்த கேப்ல இங்கிட்ட வந்துட்டேன்டா நானு. அம்மா என்னாச்சும்மா, உன் மூஞ்சி இப்படி இருக்குதே? அத ஏன்டா கேக்குற மவனே, வர வழியில வாக்காய்க்குள்ள வழுக்கி விழுந்துட்டேன்டா. எவன்டா சொன்னது இங்க சமைக்கணும்? பேசாம ஊர்ல எத்தனை வீடு இருக்கு, அங்கங்க சமைக்க வேண்டியதானடா. ஆன்ட்டி, நெட்டவள்ளி அக்கா வந்து எங்ககிட்ட கேட்டாங்க எங்க சமைக்கலான்னு. நாங்க தான் இந்த இடத்த லொகேஷனை சொன்னோம். சுமதி அக்கா, நான் கீழே விழுந்துட்டேன்னு யார்ட்டையும் சொல்லிடாதக்கா. இந்த ஆச்சி ஊரு புழுக்கா போய் சொல்லி என்னை கேவலப்படுத்தி விட்டுருங்கக்கா. சும்மாவே அதுக்கு எனக்கு அப்பப்ப சண்டை வந்துகிட்டே இருக்குது. அடியே நான் ஏண்டி சொல்ல போறேன், உன் முகர கட்டைய காட்டி கொடுத்துரும் போலயே. எப்படி இருக்கு பாரு நீயே.
ஏய், என்னடி இப்படி மசூதியா நின்றுட்டே இருக்கீங்க? சமைக்க பாருங்கடி, ஆரம்பிங்கடி சமைக்கிறத.
ஏ நான் வீடியோ எடுக்க ஆரம்பிக்க போறேன்டா. நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்கடா.
என்கிட்ட இருக்கிறது தக்காளி கொத்தமல்லி. ஐயே, என்கிட்ட என்னத்தையோ கொடுத்து வச்சிருக்காங்களே, என்னமோ பேரு சொல்லுச்சு இந்த அக்கா, மறந்து போச்சு. ஏங்க இதையும் கோழி குழம்புல போடுவாங்க நாங்க. என்கிட்ட தாங்க கோழி கறி இருக்குது.
அடியே ஏன் மூஞ்ச கொஞ்சம் காமிங்கடி.
ஆச்சி சமைக்க போறதே நீங்க தான், அடுத்து ஃபுல்லா உங்க மூஞ்சி தான் வரப்போகுது.
ஐயோ நான் சும்மா வேடிக்கை பார்க்க தாண்டி வந்தேன். நீங்கள் ஏதாவது சொல்லி என்னை மாட்டி விட்டாங்கடி. நான் வேற தனியாக சமைக்கலைன்னா என்னை தான் நீங்கள் நீங்கள் வச்சனால தான் நல்லா அழகுவீங்க. அதான் சும்மாவே சமைக்கட்டும்.
அக்கா நீ போய் நின்னு ஒண்ணு ஒண்ணா எடுத்து எடுத்து போடுக்கா.
ஏண்டி முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியதானடி. நான் இன்னைக்கு பார்லர் போய் நல்லா மேக்கப் ஆவது போட்டு வந்திருப்பேல, ஏன்டி இப்படி பண்ற?
அக்கா நீ இப்பயே நல்லா தான் இருக்க, போ போ நின்னு அங்க போய் போடு எல்லாத்தையும்.
ஏ சுதா இங்கிட்டு வா சுதா, நான் சொல்ல சொல்ல ஒண்ணு ஒண்ணா இதை எடுத்து போடு சுதா. மச மச நான் அங்கிட்டு உட்கார்ந்திருப்பேன், நீ வாங்கிட்டு. இந்த அக்கா வேற நம்மளையே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. நம்மளே கீழே விழுந்து எந்திரிச்சிட்டு உட்கார முடியாம உட்கார்ந்திருக்கோம். இந்த அக்காவே என்னத்தையாவது போட்டுக்கிட்டு வைக்க வேண்டியதானே. ஏ நெட்டவள்ளி, நாங்க எல்லாத்தையும் போட போறோம், நல்லா வீடியோ எடுத்துக்க.
ஆ நான் ரெடியா தான் இருக்கேன், எல்லாத்தையும் நீ போடு. நீ
ஃபர்ஸ்ட் தக்காளியும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
அடுத்ததா இஞ்சி பூண்டு பேஸ்ட போட்டு நல்லா கிண்டிக்கங்க. அடுத்ததா கோழி கறியை போட்டு நல்லா பத்து நிமிஷம் மூடிய போட்டு மூடி வச்சிருங்க. சுமதி அக்கா வேகமா எடுத்து கொடுங்க, எங்க அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்க, நான் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும். அடியே கொஞ்ச நேரம் பொறுடி, வாசம் வேற இன்னும் வரல. சரி வந்துருச்சுனே சொல்லுவோம். நெட்டவள்ளி ஓபன் பண்ண போறோம், நல்லா பாத்துக்க, நல்லா எடு வீடியோ. சுமதி அக்கா எல்லாம் பச்சை பச்சையா இருக்குது, போட்ட தக்காளி அப்படியே இருக்கு, கறி அப்படியே இருக்கு, கொத்தமல்லி அப்படியே இருக்கு. என்னக்கா ஆச்சு? என்னக்கா மிஸ்டேக் பண்ணீங்க நீங்க? எல்லாம் நான் கரெக்டா தானே போட்டேன், ஏன் அப்படியே இருக்குது? கொஞ்சம் வேணா உப்பு அள்ளி போட்டு பாப்போமா?
என்னங்கடி இப்படி பேச பேச முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க? தள்ளுங்க. அடி பாவிகளா, ஏண்டி அடுப்பை பற்ற வைக்கவே இல்லையடி, அப்புறம் எப்படி குழம்பு வரும் கோழி குழம்பு? அறிவு கட்டவளே, முதல்ல அடுப்பை முதல்ல பற்ற வைடி.
ஐயா ஆமா ஆச்சி, எல்லாம் பண்ணா கடைசியில இதை பண்ணாம விட்டாச்சு. இருங்க ஆச்சி, இந்த அடுப்பை பத்த வச்சிருவோம். ஏ நெட்டவள்ளி கொஞ்சம் கட் பண்ணிட்டு அடுத்து வீடியோ எடு. அடியே தலைக்கு குளிப்பியா குளிக்க மாட்டியா? தலை சீவுவியா மாட்டியா? ஏன் தலை இப்படி சடை புடிச்சு போய் கிடக்குது? சீவதான் செய்வேன்க்கா, இருந்தாலும் சடை புடிச்சு போயிருது. கொஞ்சம் அதை மட்டும் நல்லா எடுத்து விடுங்கக்கா. நானும் எத்தனை வருஷமா தான் எடுத்து எடுத்து பாக்குறேன், எடுக்கவே வர மாட்டேங்குது. அக்கா என்னோட ரெண்டு கோழிய பாத்தீங்களாக்கா? கோயிலுக்கு நேர்ந்து விட்டு வச்சிருந்தேன்க்கா என் பிள்ளைக்காண்டி. அந்த ரெண்டு கோழி நைட்ல இருந்து காணாக்கா. நானும் ஊரு ஃபுல்லா தேடிட்டேன்க்கா, கோழியும் காணா ஒன்னத்தையும் காணாக்கா. தெரியலையே மாலா, இந்த நெட்டவள்ளி குரூப்ஸ் தான் டவரா தூக்கிட்டு எங்கிட்டோ போனா, அதுவும் காட்டுக்குள்ள போனாங்கடி. அங்க வாரியா என்னை கூப்பிட்டாளுங்க, நான் வரல, அங்க போய்கிட்டு சொல்லிட்டேன்டி. அப்படியாக்கா, சரி சரி, நான் ஒரு எட்டு போய் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரேன். அங்க என் பொண்ணையும் காலையில இருந்து காணா, அவங்க கூட தான் திரியிறான்னு நினைக்கிறேன் நானு. ஆ சரிம்மா, நான் போ போ வேமா. தலை தலைன்னு கொதிக்குதுங்க, ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அடி சுமதி, நீ தானடி சமைச்ச, டேஸ்ட் எப்படி இருக்கும் பாருங்கடி.
ஏ சுதா, அங்கிட்டு போய் உட்கார்ந்துட்டேன், வந்து டேஸ்ட பாரு சுதா, எப்படி இருக்கு என்ன இருக்குன்ட்டு. அக்கா நீங்க தானக்கா வச்சீங்க, நீங்களே டேஸ்ட் பார்க்க வேண்டியதானக்கா? அடியே நானே வச்சு நானே டேஸ்ட் பார்த்தேன்னா டேஸ்ட் நல்லா இருக்காதுடி. நீ பார்த்து நல்லபடியா என்னத்தையா சொல்லு, அவளுக்கு காசாவது வரும்ல. ஆ சரி, கையில கொஞ்சம் ஊத்துங்கக்கா. அக்கா கோழி குழம்பு தானக்கா சொன்னீங்க, சூப்பு மாதிரி இருக்குது, மிளகா பொடியெல்லாம் அப்படி என்னத்தையாவது அள்ளி கொட்ட வேண்டியதானக்கா தலையில.
அடியே நெட்டவள்ளி, என்னென்ன தேவைன்னு சொல்லி கரெக்டாக எடுத்து வைக்க மாட்டியாடி? அவன் வேற என்னென்னமோ வச்சு கடைசியில் வந்து சூப்பா வச்சுட்டாளேடி.
சரிக்கா விடுக்கா, கோழி குழம்பு என்ன கோழி சூப்புன்னு பேர் வச்சிடலாங்க்கா. சரி விடுங்க விடுங்க, நான் வீடியோ கட் பண்ணிடுறேன், முடிஞ்சுச்சு.
ஆமா, எல்லாரும் ஊருக்கு வெளியில வந்து என்னத்த சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அதுவாக்கா சூப்பு சூப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க்கா.
ஆ சரி சரி. ஏ திவ்யா, இவங்க கூட என்ன உட்கார்ந்திருக்க? எப்ப போனா காலையில போனேன். வா வீட்டுக்கு போவோம். அம்மா இருமா இருமா, அந்த சூப்பை மட்டும் குடிச்சிட்டு வந்துடுறேன் நானு. நீ சூப்பையும் குடிக்கணும் உன்னையும் குடிக்கணும், வா நீ.
அடியே மாலா நெல்லுடி, பாவண்டி அந்த சின்ன புள்ள ரொம்ப நேரம் இருந்துச்சு. ஏதோ பார்த்து சூப்பை வேணா வந்து பார்த்து கொடுத்துட்டு போடுடி. எதுக்கு நீ இப்படி போட்டு தர தர இழுத்துட்டு போற?
ஆச்சி நேத்து நைட்டுல இருந்து என்னோட ரெண்டு கோழிய காண ஆச்சி. எவன் பிடிச்சி சாப்பிட்டானா அவன் நாளைக்கு பேதி புடுங்க ரத்தம் கக்கி சாக. இப்பதான் ஆச்சி கோயிலுக்கு போய் காசை வெட்டி போட்டு வந்திருக்கேன். ஒரு பொம்பளை சுரிச்சு முட்டையை ஊத்தி வச்சுட்டு போமான்னு சொன்னுச்சு, அதையும் செஞ்சு வச்சிருக்கேன் ஆச்சி. எங்கேயாவது கோழிய பாத்தீங்கன்னா கொஞ்சம் புடிச்சு கிடிச்சு கொடுத்து வீட்டுல இருந்து கொடுத்துட்டு போங்க ஆச்சி. அத
என்னது கோழியை கண்ணம்மா, என்னம்மா இப்படி இருக்க, பொறுப்பு இல்லாமல் இருக்க மாலா? கோழி எப்படி இப்படி தொலைச்சிட்டியே? சரி சரி, கோழி கிடைக்கும், பார்த்து அங்கங்கே பார்த்து தேடி பாரு.
அம்மா கைய விடுமா.
சரி இப்போ நம்ம சூப்பை குடிப்போம். அடியே வள்ளி இங்கே வாடி.
ஆச்சி இந்த அக்கா என்ன காதுல குசு குசுன்னு சொல்லிட்டு போகுது, என்ன விஷயமா?
அடியே வள்ளி இங்கே வாடி. இந்த கோழி எங்கடி வாங்கிட்டு வந்த? யாரு உனக்கு இந்த கோழியை கொடுத்தா?
ஆச்சி இந்த கோழி ஆச்சி என் வீட்டு சைடு வெளியில உட்காந்துருந்தேன், என் பக்கத்துலயே வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அதான் பார்த்து கவுத்தி போட்டேன் ஒரு நாள் நைட்டு. அதை தேடி யாருமே வரல ஆச்சி. அதான் ஆச்சி இன்னைக்கு கோழி சூப் ஆக்கியாச்சு அதை.
அடியே வள்ளி என்னடே சொல்ற? அது மாலாவோட கோழி அடின்னு கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கோழிடி. அவ அவ வேற முட்டை வைக்கிறேன்னு சொல்லியிருக்காடி. கோயிலில் போய் காசு காசுல உடச்சு போறேன்னு சொல்லியிருக்காடி. ரத்தம் கக்கி வேற சாக போறேன்னு சொல்றாடி. என்னென்னமோ சொல்றாளடி. அடி பாவி, நான் வேற டேஸ்ட் வேற பார்த்துட்டேனடி. எனக்கு ஏதோ ஆயிரம் ரூபாய் பைவா வேற இருக்கேடி.
அப்படியா ஆச்சி? நான் இன்னும் டேஸ்ட் பார்க்கலான்னு வாய் எடுத்து வைக்கணும்னு நினைச்சேன், நீங்க கூப்பிட்டீங்க ஆச்சி, ரொம்ப நல்லதாச்சு. சரி ஆச்சி, நீங்க எல்லாத்தையும் காலி பண்ணிருங்க. நான் நாளைக்கு வந்து நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு வந்து பாக்குறேன்.
ஐயோ எனக்கு இப்ப ஏன் தொண்டையெல்லாம் கவுதே? என் புருஷங்கார இதெல்லாம் உனக்கு வம்பு தேவையாகவே என்னைய போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து போடுவானே. ஆச்சி வர வழியிலே நான் விழுந்தேன். என் மனசை அடிச்சுக்கிட்டே இருந்து போகாத போகாத சொன்னுச்சு. என்னத்த பண்றார்களும் பார்க்கதான் ஆச்சி வந்தேன் நானும்.
அடியே சுதா, நீ கீழே விழுந்துட்ட.
ஐயோ என் வாயாலேயே அதை சொல்லிட்டேனே, ஊரு ஃபுல்லா போய் இதை ஃபுல்லா என் ஆச்சி தம்பட்டம் கட்டி விட்டுருமே.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த வள்ளி தான். எந்திரிக்கடி எல்லாரும். அந்த வள்ளியை போய் ஒரு வழி பண்ணணும்டி. அடியே வள்ளி, இந்த வந்துகிட்டே இருக்கேன்டி.
அடியே வள்ளி, உன்னை நாங்க என்ன பண்ண போறோம் பாரு.
அக்கா அக்கா என்னைய மன்னிச்சிருக்காக்கா ஆச்சி, என்னைய மன்னிச்சிரு ஆச்சி, தெரியாம பண்ணிட்டே ஆச்சி.